على سيدنا.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. அன்பான நேயர்களே, அர்த்தமுள்ள ஆன்மீகம் என்கிற இந்த பகுதியின் வழியாக அன்றாடம் ஆன்மீக சிந்தனைகளை சிந்தித்து கொண்டிருக்கிற நாம், நல்லடியார்கள் இந்த உலகில் வாழுகிற போது மறுமையை மாத்திரம் குறிக்கோளாக கொண்டு வாழ்வதால் உலகம் அவர்களுக்கு ஒரு பெரிய பொருட்டாகவோ மதிக்கத்தக்க ஒன்றாகவோ தெரிவதில்லை என்கிற சிந்தனையில் நாம் இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சியை பார்க்கிறோம். மதரசாவுக்கு எல்லாரும் போகிறார்கள், குழந்தைகள் எல்லாம். நாம் பேசிக்கொண்டிருப்பது சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முந்தையதோர் நிகழ்வு. குழந்தைகள் மதரசாவுக்கு செல்லுகிற போது ஒன்றை ஒன்று பார்த்து கொள்வதும் அவர்களுக்கிடையிலே போட்டி போட்டுக் கொள்வதும் இயல்புதானே. ஒரு குழந்தையை பார்த்து மற்றவர்கள் பேசுகிறார்கள். ஏ, இந்த குழந்தை இவனை பார், இவனுடைய ட்ரெஸ்ஸை பார், இவ்வளவு மோசமா இருக்கு என்கிறான் ஒருவன். அதே குழந்தையை பார்த்து வேறொருவன், இவனோட ட்ரெஸ்ஸை விட நம்ம ட்ரெஸ் எவ்வளவோ பரவாயில்ல என்று தன்னாடையை மெச்சிக்கொள்கிறான் ஒருவன். அதே குழந்தையை பார்த்து இன்னொருவன், நம்ம தகப்பனார்களே நமக்கு நல்ல ட்ரெஸ்ஸு கொடுக்கும்போது இவங்களுடைய தகப்பனார் ஏன் இப்படி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு விடணும், கிழிஞ்ச சட்டைய என்கிறான் இன்னொருவன். அதே குழந்தையை பார்த்து இன்னொருவன் சொன்னான், சாதாரண ஒரு தந்தைக்கு பிறந்திருந்தால் இந்த மாதிரி கிழிந்த ஆடைகள் போட்டுக்கொள்வது பிரச்சனை இல்லை, ஆனால் இவர்களுடைய தந்தை யார், இவ்வளவு பெரிய ஆள், எவ்வளவு பெரிய பிரபலத்திற்குரியவர், அவர் மகனுடைய ட்ரெஸ்ஸே இப்படி இருக்குதே என்றான் ஒருவன். ஆளுக்கு ஆள் ஒரு குழந்தையை கேலி செய்தார்கள். குழந்தை கொஞ்சம் நாணத்தால் கூனி குறுகியது. பொதுவாகவே குழந்தைகளின் உலகம் தனி.
அடுத்த ஒரு குழந்தை போடக்கூடிய ஆடையை விட தன்னாடை நன்றாக இருக்க வேண்டும் என்கிற நினைப்பு எப்போதும் குழந்தைகளுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு நல்ல ஆடையை பார்த்து விட்டால் அதுபோல எனக்கு வாங்கி கொடு என்று கேட்கிற பழக்கம் குழந்தைகளிடம் இருக்கும். பலருடைய வாயாலும் கேலி கிண்டல்களுக்கு உள்ளாக்கப்பட்ட இந்த குழந்தை வீட்டை நோக்கி போகிறது. நடந்ததை பெற்றோரிடத்திலே சொல்லி பிறனுடைய அவமதிப்புக்கு ஆளாகக்கூடிய அளவுக்கு என்னுடைய துணிமணிகள் அமைந்திருப்பதை தன்னுடைய பெற்றோரிடத்திலே புகாராக தெரிவிப்பதற்காக இந்த குழந்தை வீட்டுக்கு போகிறது. நாம் இங்கே இன்னமும் ஒன்று யோசிக்க வேண்டும். குழந்தைகளை பொறுத்தவரை அவர்களுடைய உலகத்தில் ஆடைகளும் தின்பண்டங்களும் இது போன்றவைகளும் தான் மிக பிரதானமான இடத்திலே இருக்கும். ஆனால் இந்த உலகத்தில் எவ்வளவோ சில பேர் மதரசாக்களிலும் ஸ்கூல்களிலும் படிக்கிற போது சின்ன வயதில் வருங்காலத்தில் பெரிய மேதாவிகளாக வரக்கூடிய பல பேருடைய வாழ்க்கை தரம் இப்படி ஏழ்மையில் தான் இருந்திருக்கிறது. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலிஹி போன்றவர்கள், இமாம் கசாலி ரஹமத்துல்லா அலிஹி போன்றவர்கள், இமாம் மாலிக் ரஹமத்துல்லா அலிஹி போன்றவர்கள், இது போன்ற நல்லடியார்களை மகான்களை அவர்களின் இளவயது பிராயத்தை தேடி பார்த்தால் ஒன்று உணவுக்கு வழி இல்லாதவர்களாக அல்லது நல்ல ஆடைகளுக்கு வழி இல்லாதவர்களாக, வாழ்க்கையின் எந்த சுகபோகங்களையும் அனுபவிக்க முடியாதவர்களாக, இப்படியெல்லாம் அவர்களுடைய இளவயது கல்வி காலம் கடந்திருப்பதை பார்க்கிறோம். இங்கேயும் கூட அப்படித்தான் இந்த குழந்தை நேராக வீட்டுக்கு வந்து தன்னுடைய நண்பர்களெல்லாம் தன்னை சுற்றி இருப்பவர்களெல்லாம் தன் ஆடையை குறித்து கேலி செய்வதை தன்னுடைய தாயாரிடத்தில் தெரியப்படுத்துகிறது. எந்த குழந்தையும் அது மனத்தாங்களால் அழுகிற போது அல்லது புலம்புகிற போது செவிசாய்ப்பவள் மட்டுமல்ல, அதை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைப்பவள் தாய். என்ன சொன்னார்கள், எதற்கு கிண்டல் செய்தார்கள் என்றெல்லாம் மகனிடத்தில் கேட்டு விசாரித்துக் கொள்ளுகிறார் தாய். சரி சரி, நம்முடைய அப்பா வரட்டும், தந்தை வரட்டும், சொல்லி உனக்கு புதிய துணி வாங்கி தர ஏற்பாடு செய்கிறேன். இந்த கிழிந்த துணி வேண்டாம், நல்ல துணி போட்டுக்கொள்ளலாம், கொஞ்சம் பொறுத்துக்கொள் என்று சொல்லுகிறார். தந்தை வருவதற்காக காத்திருக்கிற இந்த நேரத்தில் நாம் தந்தையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தினுடைய ஆன்மீக பேரரசர்களில் இவர் ஒருவர். இந்த தந்தையை குறித்து வரலாறு இன்றைக்கு வரையும் துறவி போல ஆட்சி நடத்தியவர் என்று குறித்து வைத்திருக்கிறது. கலீஃபாக்களாகிவிட்டால், அதிபர்களாகிவிட்டால் வழக்கமாக இருக்கின்ற அரசு ஆடம்பரங்கள் என்று இருக்கிற அத்தனையும் துறந்த ஒரு மிகப்பெரிய பேரரசர்.
ஹலீஃபாக்களின் ஆட்சி காலம் எப்படி இருக்கும் என்பதை இவரின் ஆட்சியை பார்த்து நாம் புரிந்து கொள்ளலாம் என்கிற அளவுக்கு அரசியலுக்கும் ஆட்சி அமைப்புக்கும் இலக்கணமாக திகழ்ந்தவர். உலகத்தை துறந்த ஒருவர் கூட நாட்டை ஆள முடியுமா என்று கேட்டால் முடியும் என்று இவரை முன்னிலைப்படுத்தி நாம் இவருடைய ஆட்சியை சொல்லலாம். சேவகர்களும் வாயிற்காவலர்களும் பாதுகாவலர்களும் மெய்க்காவலர்களும் யாருமே இல்லாமல் ஒரு அரசன் ஊருக்குள் உளவார உலாவர முடியுமா என்றால் முடியும் என்றும் நாம் இவரை காட்டிக்கொள்ளலாம். நம் வரலாறு முழுக்க நிறைந்திருக்கின்ற ஹதரத் உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், உலகத்தை இவர்கள் போன்றே அரசர்கள் ஆண்டிருந்தால் பொருளாதார ரீதியாக அரசியல் ரீதியாக உலகத்தில் குற்றங்களே இருந்திருக்காது எனலாம். அப்படிப்பட்ட தந்தை வீட்டுக்குள்ளே நுழைகிறார். பிள்ளை ஆரம்பிக்கவில்லை, மனைவிதான் முதலில் ஆரம்பித்தார். நம்ம புள்ள ஸ்கூலுக்கு போகிறப்ப எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்களாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசியிருக்காங்க. ஒருத்தன் ட்ரெஸ்ஸை பாருன்னு இருக்கான், ஒருத்தன் இந்த ட்ரெஸ்ஸை விட நம்ம ட்ரெஸ்ஸு பரவாயில்லன்னு இருக்கான். கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டு வர்ற அளவுக்கு இவங்க பேரண்ட்ஸ் அவ்வளோ இதாக போயிட்டாங்களான்னு கேட்டிருக்கான். இவங்களுடைய இவ்வளோ பெரிய நாட்டை ஆளக்கூடியவருடைய மகனுடைய சட்டையா இது என்று ஒருவன் பேசியிருக்கிறான். ஆளுக்கால் இப்படி பேசியிருக்கிறார்கள். பிள்ளை மனதளவில் துவண்டு போய் வந்து வேறு துணி கேட்கிறான் என்று சொல்லி கணவரிடத்தில் எடுத்து சொல்லுகிறது. குழந்தையின் ஆசையை நிறைவேற்றுவதில் எப்போதும் தாய்க்கும் தந்தைக்கும் இருவருக்குமே ஆசை இருக்கும். அந்த அடிப்படையில் அரசியல் அமைப்புக்கு உட்பட்டு தன்னுடைய அதிகார வரம்பிற்கு உட்பட்டு ஏதேனும் குழந்தைகளுக்கு வாங்கி குழந்தைக்கு வாங்கித்தர முடியுமா என்று யோசிக்கின்றார் இந்த இஸ்லாமிய ஜனாதிபதி ஹலீஃபா உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இஸ்லாமினுடைய மிகப்பெரிய, இந்த உலகத்திற்கு இஸ்லாம் வழங்கிய மிகப்பெரிய நன்மைகளில் ஒன்று என்ன தெரியுமா? இஸ்லாம் எங்கெல்லாம் ஆட்சியில இருக்கிறதோ அங்கெல்லாம் தனி நபர் ஆட்சியிலே இல்லை என்று பொருள். இஸ்லாமிய கவர்மெண்ட்டுகளை ஆளக்கூடிய ஹலீஃபா அவருடைய கவர்மெண்ட் அல்ல, அங்கே நடப்பது அல்லாஹ்வுடைய கவர்மெண்ட். அங்கே அரசியலமைப்பு சட்ட புத்தகமாக இடம்பெற்றிருப்பது திருக்குரான். அதனால் தான் இவர்களுக்கு ஆளுநர், பேரரசர், ஜனாதிபதி, அதிபர் என்றெல்லாம் பெயரை விட ஹலீஃபா என்று இஸ்லாம் பெயர் குறிக்கிறது. ஹலீஃபா என்றால் பிரதிநிதி என்று பொருள். ஏனென்றால் ஆளுபவன் இறைவன், இந்த நாட்டை ஆளுபவன் இறைவன். அந்த இறைவனுக்கு இவர் பிரதிநிதியாக இருக்கிற காரணத்தால் இவர் நாடு என் நாடு என்று முழு உரிமை இவர் கொண்டாட முடியாது.
எனவே இஸ்லாமிய ஆட்சி நடைபெறக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு ஹலீஃபா என்பவர் கிட்டத்தட்ட சொந்தமாக அதிகாரங்கள் இல்லாதவரை போல குரானிலும் ஹதீஸிலும் கூறப்பட்டிருக்கின்ற வரிகளை தாண்டி எந்த ஒரு தீர்மானத்தையும் அவரால் போட்டுவிட முடியாது, எந்த ஒரு விஷயத்தையும் அமல்படுத்திவிட முடியாது. ஹலீஃபா உமர் இப்னு அப்துல் அஜீஸ் சட்ட வரையறைகளுக்கு உட்பட்டு யோசிக்கிறார்கள். கையில காசு இல்லை, பிள்ளைக்கு துணி வாங்கி கொடுக்க வேண்டும். தீர்மானமாக யோசனைக்கு பின் ஒரு முடிவுக்கு வந்தவர் மனைவியிடத்தில் சொல்லுகிறார், நான் நிதியமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறேன். கடிதம் எழுதி வரக்கூடிய மாதத்தினுடைய என்னுடைய சம்பளத்தில் இருந்து முன்பணமாக சில காசுகளை வாங்கி அதில் இருந்து ஆடை வாங்கி தர முயற்சிக்கின்றேன் என்று சொல்லி கடிதம் எழுதுகிறார் நிதி அமைச்சருக்கு. முதலில் மாதந்தோறும் வாங்கிய சம்பளத்தின் செலவுகள் போக ஒரு ஆடையை உபரியாக வாங்குகிற அளவுக்கு கூட சேமிப்பு இல்லாத ஒரு அரசு அரசர் என்பதெல்லாம் ஏறத்தாழ இன்றைய தேதியில் யோசித்து பார்த்தால் கனவுகளுக்கும் கற்பனைகளுக்கும் அப்பாற்பட்ட வரலாற்று வரிகளில் மாத்திரம் இருக்கின்ற நிஜத்தில் உலகத்தில் எங்கும் பார்க்க முடியாத அற்புத அரசியல் அது உமர் இப்னு அப்துல் அஜீஸ் அலைஹி ரஹ்மா அவர்கள் கொடுத்தது. நிதியமைச்சருக்கு கடிதம் எழுதினார், என்னுடைய வரக்கூடிய ஒன்னாம் தேதி நான் பெறக்கூடிய சம்பளத்தில் இருந்து முன்பணமாக ஒரு ஆடை வாங்குகின்ற அளவுக்கு எனக்கு பணம் வேண்டும் என்று எழுதுகிறார். பொதுவாக இஸ்லாமிய அரசுகளில் நேர்மையான ஆட்சியாளர்களுக்கு கீழே இருக்கிற மந்திரிகள் ஆமாஞ்சாமிகள் அல்ல. சொல்லுவதற்கெல்லாம் தலையாட்டுவதும் அவருடைய நல்ல பெயரை பெறுவதற்காக தேவையானதெல்லாம் செய்வதும் அப்படிப்பட்டவர்கள் அமைச்சர்கள் அல்ல இஸ்லாமிய அமைச்சர்கள். நியாயம் நேர்மைகளை தாண்டி அரசியல் வரம்புகளை தாண்டி ஏதாவது ஒரு சின்ன உத்தரவு போட்டால் கூட அந்த உத்தரவுக்கு அமைச்சருக்கு அரசருக்கு அமைச்சர்கள் பணிய மாட்டார்கள். எனவே பைத்துல் மாலினுடைய நிதி அமைச்சருக்கு வந்த கடிதத்திற்கு அவர் பதில் எழுதுகிறார். அற்புதமான பதில் கடிதம். அரசரை நோக்கி கேள்வியாக நீள்கிறது அந்த கடிதம். ஹலீஃபா அவர்களே, வரக்கூடிய ஒன்னாம் தேதி வரை நீங்கள் உயிரோடு இருப்பதற்கான உத்தரவாதம் தருவதாக இருந்தால் வரக்கூடிய ஒன்னாம் தேதி வரை நீங்கள் உழைப்பீர்கள் என்கிற உத்தரவாதத்தோடு நான் அதை தர முடியும். இல்லாவிட்டால் வரக்கூடிய ஒன்னாம் தேதி வரைக்கும் உங்களுடைய இருப்பு என்பதே சந்தேகத்திற்குரியதாக இருக்கிற போது நான் எப்படி தர முடியும் என்று கேட்டு திரும்ப அனுப்பினார். எங்காவது ஒரு அமைச்சரின் கடிதத்திற்கு ஒரு நிதி அமைச்சரின் பதில் இப்படி வந்தது என்பது நீங்கள் எந்த வரலாற்றிலும் பார்க்க முடியாது.
அதனால் தான் உலகத்தின் மிகச்சிறந்த ஆட்சியை சரியாக அடையாளப்படுத்துவதற்கு ஒரு ஆட்சி சொல் என்றால் எப்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹுவின் ஆட்சி சொல்லுவார்களோ அதுபோல உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி ஆட்சியை சொல்லுவார்கள். அந்த கடிதத்தை படித்து முடித்துவிட்டு மனைவி இடத்திலையும் காட்டிவிட்டு, இவ்வளவு நேர்மையான அதிகாரிகள் எனக்கு வாய்க்கு பெற்றதற்காக வேண்டி நான் அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லுகிறார்கள் உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. நல்லடியார்கள் பெரும் பெரும் பேரரசர்களாக ஆனதற்கு பிறகும் கூட அவர்களுடைய வீட்டு பிள்ளைகளை பொறுத்தவரை வாயுக்கும் வயிறுக்கும் போராடக்கூடிய ஒரு வாழ்க்கையைத்தான் வாழ்ந்தார்கள் என்பது அரசு நிலைக்கு போனதற்கு பிறகும் கூட ஆன்மீகத்தோடு வாழ முடியும் என்று அற்புதமான அடையாளப்படுத்தியவர்கள் ஹஸரத் உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எல்லாம் வல்ல இறைவன் உலகத்திலே வாழுகிற காலத்தில் மறுமையை முன்னிறுத்தி மிக அளவுக்கு அதிகமான ஆடம்பரங்களை விட்டும் இறைவன் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.